வணக்கம் ஜோ அன்பத்தினூடாக இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் பெருமிதம் கொள்ளுவோம் என்ன சொன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மணியாங்குளத்திலே தையல் பகுப்புகள் மிகவும் உற்சாகமாக நடந்து கொண்டிருந்தது இதற்கு முந்தைய வீடியோலாம் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும் இந்த நாளிலும் மூன்றாவது கிழமையாக வெற்றிகரமாக தையலை பழகிக் கொண்டிருக்க அந்த வகையிலே நீங்கள் அவர்களிடத்திலே நான் கேட்க போகிறேன் இந்த இடத்திலே அவர்கள் தையல் அப்படி இருக்கிறது அவர்களுக்கு அவ்வளோ பிரியோசனமாக இருக்கிறது நமது நிறுவனம் செய்கிறதான இந்த சேவை அவருடைய குடும்பத்துக்கு எப்படியான சேவைகளை செய்கிறதுன்னு சொல்லி அவங்களிடத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்ள போகிறோம் அக்கா வணக்கம் நீங்கள் வந்து மூன்று கிழமை இந்த இடத்துல பழகுறீங்க நீங்கள் வரும்போது எப்படி வந்தீங்க நீங்கள் இப்போ வந்து என்ன பிரயோசனை படுறீங்க எப்படி உங்களோட சிந்தனையில் உங்களோட சிந்தனையில் எங்களோடய நிறுவனத்தை பற்றி எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி கொஞ்சம் சொல்லுங்கள்

ஆனா நாங்க இப்ப மாதிரி இருக்கு இந்த இடத்துல வந்து இந்த ஜீவ ஊட்ட அன்பின் கதத்துக்கு மிகவும் நாங்க ஏனென்று சொன்னா நாங்க இந்த கிராமத்துல கொஞ்சம் கஷ்டப்பட்ட வெளியில போய் இந்த பயிற்சி பழகணும்னு சொன்னா நிறைய காசு கொடுத்து தான் பழகணும் இந்த இடத்துல இப்ப ஆரம்பிச்சதுக்கு நாங்க இந்த நிறுவனத்துக்கு மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டு பேசுறதுக்கு மிக்க மிக்க நன்றி உங்களுக்கு அறவே வந்து தெரியாமல் இருந்தனாங்க நீங்கள் வந்ததுலேருந்து ஒரு எல்லாமே இது மாதிரி டீச்சர் நல்லா சொல்லித்தாரா நல்லா விளங்கி கொள்ள முடியுது எங்களால் இது எங்களுக்கு இந்த வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்வதற்கு நீங்கள் ஓட்டு வாங்கிக்கிறதுக்கு மிக்க நன்றி அப்படியா என்னென்ன சொன்னால் இந்த மிஷன் மேல் நிறுவனத்துக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஜிஓ டு அன்புங்கிறதனூடாக இந்த சேவைனே எங்களுக்கு தொடர்ச்சியாக செய்து வருவதான மிஷன் மேல் நிறுவனத்தினருக்கும் நன்றி なのでわなか。